தொடங்கும் செயல்கள் எதுவாயினும் இலகுவாக
வெற்றிலையில் இந்த மாதிரி கொஞ்சம் கற்கண்டு
அமாவாசை திதி வரக்கூடிய
ஒரு பதிவு. ஆகையால் பெண்களே, நீங்கள் இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பயனடைய தவற.
அக்ஷய திருதியை அன்று இந்த மூன்று பொருளையும் ஒன்றாக சேர்த்து வையுங்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். எதிர்வரும் மே 10 வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியை. அதிசக்தி நிறைந்த இந்நாளில் நமக்கு இருக்கும் கடன் யாவும் முழுமையாக தீர்ந்து கையில் நல்ல பணப்புழக்கத்தோடு நாமும் ஒரு செல்வந்தராக வாழக்கூடிய பாக்கியத்தை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? வாழ்க்கையில் இவையாவும் நமக்கு நடக்க வேண்டும் என்றால் நமது வருமானம் அதிகரித்தால் மட்டுமே நாம் கடனின்றி நிம்மதியாக வாழ முடியும். கடன் வாங்கும் பெரும்பாலானோர் அவர்கள் வட்டியை மட்டுமே கட்டக்கூடிய ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருப்பர். இந்த ஒரு சூழ்நிலை மாற வேண்டும் என்று நினைக்கிறீர்களா? அப்படி என்றால் இந்த பதிவு உங்களுக்கான ஒரு பதிவாகும். இதனை முழுமையாக கேட்டு பயனடைய தவறாதீர்கள். இன்று நாங்கள் கூறப்போகும் இந்த பரிகாரத்தின் மூலம் எண்ணி 15 நாட்களுக்குள்ளாகவே உங்கள் வருமானம் உயர்வதையும் அதற்கான வழிகளையும் உங்களால் கண்டறிந்துவிட முடியும். மிக மிக எளிய முறையில் செய்யக்கூடிய இந்த பரிகாரத்தினை எப்படி செய்ய வேண்டும் என்று பார்ப்போம். இந்த பரிகாரம் செய்வதற்காக ஒரு சிறிய கண்ணாடி பவுல் ஒன்றினை எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி உங்களிடத்தில் கண்ணாடி பவுல் இல்லை என்றால் அதற்கு பதிலாக ஒரு புதிய அகல் விளக்கு ஒன்றினை எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு அது நிறைய கல்லுப்பை கொண்டு நிரப்பிக்கொள்ளுங்கள். மகாலட்சுமி அம்சம் கொண்ட இந்த கல்லுப்பின் மேல் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை வைத்து கொஞ்சம் மிளகை எடுத்து அதன் மேல் நன்கு தூவி விட்டு விடுங்கள். கல்லுப்பு, பச்சை கற்பூரம், மிளகு இவை மூன்றுமே நமக்கு நல்ல பணவரவை ஈர்த்து தர வல்லது. இப்படி இந்த பவுலை தயார் செய்த பிறகு இதை அப்படியே உங்கள் வீட்டின் வரவேற்பு அறையில் நன்கு கண்ணில் படும்படியாக வைத்து விடுங்கள். இப்படி வைக்கும் பொழுது பல வழிகளிலும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இவ்வாறு வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்தி கொள்ள தவறாதீர்கள். இதை மட்டும் நீங்கள் சரியாக செய்துவிட்டீர்கள் என்றாலே வாழ்க்கையில் முன்னேற்றத்தை நோக்கி செல்ல நீங்கள் துவங்கிவிட்டீர்கள் என்று நினைத்து கொள்ளுங்கள். நம்பிக்கையை மட்டும் மூலதனமாக வையுங்கள். கண்டிப்பாக இதன் மூலம் உங்கள் கடன் பிரச்சனைகள் யாவும் முழுவதுமாகவே கட்டி தீர்த்துவிட முடியும் உங்களால். அதிசக்தி நிறைந்த இந்த பரிகாரத்தை எப்பொழுது செய்யலாம் என்று பார்த்தால் அக்ஷய திருதியை அன்று எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் நீங்கள் இதை செய்திடலாம். காரணம், இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய எந்த ஒரு நல்ல காரியமுமே உங்களுக்கு நல்ல பலன்களை மட்டுமே அது கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் பல வேலைகளுக்கு நடுவில் முழு நம்பிக்கையோடு இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான முழு பலன்களையும் உங்களால் அனுபவிக்க முடியும்.
உங்களின் பணப்பிரச்சனை யாவும் முழுமையாக தீரும் வரை அல்லது அதற்குண்டான வழிகளை நீங்கள் கண்டறியும் வரை இதை அப்படியே வைத்திடுங்கள். உங்களின் பணப்பிரச்சனை தீர்வதற்குண்டான வழிகளை நீங்கள் கண்டறிந்து விட்டீர்கள் என்றால் இதை அப்படியே ஓடும் நீரில் போட்டுவிடுங்கள். அப்படி உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டுமே பௌர்ணமி தினத்தில் இதேபோல் மீண்டும் ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்து வைத்திடுங்கள். பணப்பிரச்சனையிலிருந்து மீண்டு வர தெரியாமல் சிரமப்படுபவர்களுக்கு இன்றைக்கான இந்த பதிவு பெரும் துணையாக இருக்கும் என்று நம்புகிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.